எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான அரைச்சி விட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அரைச்சி விட்ட சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார் வைக்கும்போது அக்கம் பக்கம் வீடு வரையும் மணக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கக்கூடிய இந்த சுவையான சாம்பாரை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு பருப்பு வேக வைக்கணும். அலசிட்டு வந்த துவரம்பருப்பை குக்கரில் மாற்றிருக்கேன். இதில் பொடியாக நறுக்கின 3 தக்காளி, கீறி வச்ச 3 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி 5 விசில் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரணும். வறுத்து அரைக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். நம்ம சேர்த்த தனியா, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நம்ம வந்து மசாலா வதக்கும் போது அடுப்பு வந்து மிதமான தணலில் தான் இருக்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 7-8 வெந்தயம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்மளோட சாம்பாருக்கு வந்து அதிக மணத்தையும் சுவையும் கொடுக்க போகிற இதை நல்லா வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கூடவே கடுகு சேர்த்து பொரிய விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்குன 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடித்த காய் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கின பிறகு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். நம்ம சேர்த்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. ஏன்னா இது பிஞ்சு முருங்கைக்காய், நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புளி தண்ணி, நம்ம மிக்சியில் சேர்த்த அரைச்ச அந்த விழுது சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போதே தக்காளி, கீர்ன பச்சை மிளகாலாம் சேர்த்து வேக வச்சுருந்தேன். அதை பருப்பை சேர்த்துட்டு கூடவே தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்துட்டு கொதிக்க விடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மணமான சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான மணமான சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.